வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ தலைப்பு என்னென்னா, Visceral Fat இல்லைன்னா ஆர்கன் ஃபேட் அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, வயிற்றுக்கு உள்ளே இருக்கிற உறுப்புகளில் படிஞ்சிருக்கிற கொழுப்பு. அதாவது இப்போ உள்ள அது என்ன ஒரே வித்தியாசம்னா, இப்போ இங்கே நமக்கு தோலுக்கு கீழே சப்குட்டினஸ் ஃபேட் அப்படிம்பாங்க. அது பார்த்தா நம்மளால் பார்க்க முடியும், அதை கிள்ளி பார்க்க முடியும், எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சிக்க முடியும். பட் ஆனால் இது வயிற்றுக்கு உள்ளே இருக்கும், தெரியாது. ஸோ எவ்வளோ அளவு இருக்குங்கிறதும் நம்மளால் அதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு எக்ஸ்பென்சிவாக ஏதாவது டெஸ்ட் ஏதாவது பண்ணி கண்டுபிடிக்கலாம். சரி, இந்த ஃபேட்டுக்கும் வெளியில் இருக்கிற ஃபேட்டுக்கு என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னா, இது வந்து சொன்ன மாதிரி ஆர்கன் கொழுப்பு, அதாவது எங்கே வேணால் இருக்கலாம். இப்போ லிவர் இருக்குன்னா லிவர் மேலே இருக்கலாம், இல்லை கிட்னி மேலே இருக்கலாம், சிறுகுடல், பெருங்குடல், குடல் மேலேயே அது படிஞ்சிருக்கலாம். அதேமாரி ஹார்ட்டு மேலே கூட கொழுப்பு படியும். ஸோ இதனால் என்ன ஆகும்னா, இப்போ ஒரு குடல் மேலே கொழுப்பு படியுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன, குடல் வந்து வெயிட் ஆயிரும். வெயிட் ஆனால் என்ன ஆகும், குடல் அசைவு குறையும், மலச்சிக்கல் வரலாம். இதை மாதிரி ஒரு புரிஞ்சுக்கிறதுக்காக. பட் இதில் வந்து இது வந்து ஒரு ஒரு விதத்தில் நல்ல ஃபேட், இது வந்து ஆக்டிவ் ஃபேட் அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த ஒரு ஆர்கன், இப்போ லிவர் இருக்குது, இல்லை கிட்னி இருக்குது, இல்லை சிறுகுடல், அது வேலை செய்கிறதுக்கு, அது வேலை செய்யும் போது இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அதுக்கு. பட் ஆனால் தேவைக்கு அதிகமாக இந்த கொழுப்பு இந்த உறுப்புகளில் படியும் பொழுது அது நமக்கு கெடுதலாக முடியும். எப்படி அப்படின்னா, இதனால் நமக்கு ஹார்ட் டிசீஸ் வரலாம், ஸ்ட்ரோக் வரலாம், டயபெட்டிஸ் வரலாம், அது மாதிரி cancers, especially colon cancer, pancreatic cancer, இது எல்லாமே வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து இது மட்டும் இல்லை, கேன்சருங்கிறது இதெல்லாம் ஒரு பார்ட்டு, இல்லை டிசீஸுங்கிறது ஒரு பார்ட்டு. இது தவிர சப்போஸ் ஒரு ஒரு ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம நாளைக்கு ஆப்ரேட் பண்ணுற மாதிரி ஆகுது, இல்லை ஒரு ஹெர்னியா ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்கும் பொழுது, அதை ஆப்ரேட் பண்ணுறது இந்த கொழுப்புகள் இருந்தால் அது வந்து நிறைய ரத்தம் தேவையில்லாமல் செலவு வீணாக போகும். ரெண்டாவது, கொழுப்புல வந்து இந்த ஃபேட்டோ இல்லை தையல் போடுறது கஷ்டம், நிற்காது. அந்த தையல் வந்து சரியாக எடுக்காது. ஒரு மெஷ்ஷை வச்சோம்னா மெஷ்ஷு போய் அதில் ஒட்டாது, நவுண்டு போகிறதுக்கு, ஸ்லிப்பாகி போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுவும் ஒரு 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 முக்கியமான இது. இது தவிர இந்த ஃபேட்டை வந்து நம்மளால் சரியாக பார்க்க முடியாதனால இது வந்து நமக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான இதா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்கும். ஸோ அதை எப்படி போனால் சிம்பிளாக நீங்கள் ஓவர் வெயிட்டாக இருந்தீங்க, இல்லை எஸ்பெஷலி தொப்பை, நீங்கள் ஓவரால் யூனிஃபார்மாக உங்களுக்கு வெயிட் இருந்ததுன்னா ஜென்ரலி உள்ளே வந்து ரொம்ப ஃபேட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி இருக்கும், இல்லைன்னு சொல்லி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. பட் இதே இது சென்ட்ரல் Obesity, தொப்பை மட்டும் நிறைய இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக உள்ள Visceral Fat, அதாவது ஆர்கன் ஃபேட், இல்லைன்னா உள் உறுப்புகள் உள்ள ஃபேட் ரொம்ப ஜாஸ்தி, அதனால உங்களுக்கு ஹெல்த் ரிஸ்க் ரொம்ப ஜாஸ்தி. சரி, ஓகே. இப்போது இப்போ வெயிட்டை குறைக்கும் பொழுது எது முதல்ல குறையுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்கன் ஃபேட் இல்லை உள் உறுப்புகள் உள்ள ஃபேட் தான் ஃபஸ்ட்டு குறையும். இப்போ எக்ஸசைஸ் பண்ணுறீங்க, வாக்கிங் போகிறீங்க, இல்லை ஏதோ ஒன்று, இல்லை டயட்டை கண்ட்ரோல் பண்ணுறீங்க அப்படின்னு முதல்ல நமக்கு சரியாகிறது இந்த ஆர்கன் ஃபேட். அதுக்கப்புறம் தான் வெளியே ஒரு தெரியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எக்ஸசைஸ் பண்ணி வெயிட் கம்மியாகிற மாதிரி தெரிஞ்சாலும் இந்த ஃபேட் வெளியே இருக்கலாம் குறையாது. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து சரியாக குறையலைங்கிற மாதிரியே ஒரு இருக்கும். பட் ஆனால் உங்களை அறியாமலே உள்ள ஃபேட்டு குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. அதனால ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகிட்டே தான் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த Visceral Fat இல்லை ஆர்கன் ஃபேட்டை எப்படி வேகமாக கரைக்கலாம்னா ரொம்ப சிம்பிளாக சொன்ன மாதிரி எக்ஸசைஸ் வெயிட்டை குறைக்கிறது தான். அதில் எப்படி வேணால் குறைக்கலாம். அதில் வந்து இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் பண்ணால் இன்னும் வேகமாக குறையுது அப்படிங்கிறது நிறைய டேட்டா சொல்லுது. பட் எதுவாக இருந்தாலும் கொழுப்பு வந்து அது உடம்புல வந்து ஓவர் வெயிட்டுக்கு நம்ம வெயிட்டுக்கு அதிகமாக கொழுப்பு இருக்க இருக்க எஸ்பெஷலி ஆர்கன், அதாவது இது வெளியே உள்ள கொழுப்பு குறையிறதுக்கு நாள் ஆகும். பட் ஆனால் இதை வந்து அவ்வளோ கெடுதலை விட உள்ளே இருக்கிற ஃபேட்டு தான் கெடுதல் ஜாஸ்தி. அதனால் எப்படினாலும் இந்த ஃபேட்டை குறைங்க. வணக்கம்.